ஹாய் குஞ்சான்ஸ், குண்டு பைட்டு ஃபிட்டு பை சேலஞ்சில் இது பதினாறாவது நாள். குடிக்கிறதுக்கு கரம் பானி காய்ச்சிட்டு காலன் கணக்குல எல்லாத்தையும் டியூ கட்டி முடிச்சுட்டு வெயிட் செக் பண்ணலன்னு பார்த்தா ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி மேலே கீழே ஏறுது இறங்குது. இதை பார்த்தா சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி இல்லை, சரக்கு அடிச்சுட்டு சைடு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அப்புறம் மேல்சக்காய் மாட்டிட்டு ஹெட்ஃபோன் எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்கள் வீட்டாண்ட ஒரு கிரவுண்ட் இருக்குது, சரி அங்கே நடைபயிற்சி கிளம்பிட்டேன். கும்மி இருட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடைபயிற்சி முடிச்சதுக்கப்புறம் தான் விடியுது. காலையில் விடிஞ்சிட்டு சரி நம்ம வாழ்க்கை விடியுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு குளிச்சு கிளம்பி ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டேன். எதையோ ஒரு விஷயத்த மறந்துட்டேன். அப்புறம் என்ன விஷயம் யோசிச்சு யோசிச்சு எதுக்காக யோசிச்சுன்றதே மறந்துட்டேன். ஆ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பாதாம் ஊற வைக்க நினச்சேன், அதுதான். அப்புறம் காலை உணவுக்கு ஒரு முட்டை தோசை இரநூறு கிராம் சிக்கனை சாப்பிட்டு நம்மளோட மானிட்டரிங் சார்ட்டை பார்த்து சவால் விட்டுட்டு அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு ஒரே தெருவில் ஆஃபீஸ் வந்துட்டேன். வீட்டிலேருந்து ஆஃபீஸ் கிளம்பி வரதே கடுப்பாக இருக்குது கைஸ், உங்களுக்குமா? அப்புறம் பிரேக்கில் பேஷண்ட் மாதிரி ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் ஒரு கட்டு கட்டிட்டு அவன் எதுக்கு தான் ஆஃபீஸில் இவ்வளோ ஏசி வைக்கிறாங்கன்னே தெரியல கைஸ், குளிர் தாங்க முடியல. டைட்டானிக் படத்தில் வர ஜாக் மாதிரி அப்படியே உறைஞ்சு போயிடும் போல. அப்புறம் எல்லாத்தையும் புழைய முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆஃபீஸ் முடிச்சு எங்கள் வீட்டுக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். இதுக்கு தான் சின்ன வயசில் Jackie chan வர முயல் மந்திரகல் வாங்கி கொடுன்னு கேட்டேன். அட்லீஸ்ட் ஆம்னிட்ரிக்ஸாவது வாங்கி கொடுத்துருக்கலாம், டக்கு டக்குன்னு வந்துட்டு போயிருப்பேன். அவர் போகிற வழியிலே சிக்கனை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் காலையில் ஊற வச்ச பாதாமை சாப்பிட்டு முடிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இரவு உணவையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட இன்னைக்கு கோல்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே மாதிரி அடுத்தடுத்த அறுபது நாள் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் ஒரு ஃபாலோ தட்டிடுங்க. பை கொஞ்சான்ஸ்.
मैं कैद कर लूं हर वो पल।